ஆண்டவர் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுவது நம்முடைய வாழ்க்கை என்பது தனிப்பட்ட முறையில நான் தனிமையா அப்படிதான் என்கிற வாழ்க்கை அல்ல. ஒரு சமுதாயத்தோடு ஒன்றித்த ஒரு வாழ்வு. குடும்பம்னு வரும்போது கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி பெற்றோர் பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும். மாமியார் மருமகள், அது மாதிரி குடும்ப உறவுகள் ஏற்றுக்கொள்ளுவது. பக்கத்து வீட்டுக்காரர்கள் நம்ம, வேலை செய்கிற இடத்துல பக்கத்துல வேலை செய்யறவங்க நம்ம, வாழ்கிற இடத்துல நெய்பர்ஸ் பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல உள்ளவங்க நாம். இந்த மாதிரி சமுதாயத்தோடு ஒன்றித்து வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம வாழ்கிற வாழ்க்கை. இதுல சிலர் வந்து பாருங்க, யாரையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒருத்தரும் சரி கிடையாது, நான் தான் அப்படின்னு தனியா வாழ்வாங்க பாருங்க. இவங்க மனைவியே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, புருஷனையும் நேசிக்க மாட்டாங்க, மாமியாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மருமகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, கூட வேலை பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. யாரையுமே ஒரு ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மை இருக்காது. அது நல்லதல்ல, அது கிறிஸ்துவ சுபாவமும் அல்ல. வசனம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொண்டதை போல. மனிதர்கள் குறைவுள்ளவங்க தான், குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடாது. எல்லாத்துக்கிட்டுமே மைனஸ் இருக்கும், பிளஸும் இருக்கும். பிளஸ பாருங்க, இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது எவ்வளவு குறை இருக்குது. நம்ம எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? குறைவுள்ளவர்களாய் இருக்கிற நம்மை அவர் மனப்பூர்வமா ஏற்றுக்கொண்டு மகனாக மகளாக நேசிக்கிறார். நம்முடைய குறைகளை இயேசு சொல்லிக்கிட்டே இருந்தார்னு வைங்க, நம்ம அவரோடு ஐக்கியப்பட முடியாது, வாழ முடியாது. ஆண்டவர் நம்மகிட்ட இருக்கிற குறைவுகளை பார்க்காதபடி நிறைவை பார்த்து குறைவாயிருக்கிற நம்மையும் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மோடு கூட ஐக்கியப்படுகிறார். அதே மாதிரி நாம் மற்றவர்களை இயேசுவை போல ஏற்றுக்கொள்ளணும். அவங்கள்ட்ட சில நிறைவும் இருக்கும், குறைவும் இருக்கும். ஆனாலும் நம்முடைய அன்பின் நிமித்தம் அதை பார்க்காதபடி அவங்களை ஏற்றுக்கொள்ளணும். இயேசு நம்மை ஏற்றுக்கொண்டதை போல. நீங்க உங்களுடைய மனைவி பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, கணவனை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, மாமியார் சரியில்லை, இந்த மருமகள் சரியில்லைன்னு எப்ப பார்த்தாலும் குறைகளை பேசி கொண்டிருப்பது, யாரை பார்த்தாலும் இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு, இது நல்ல சுபாவம் அல்ல. அதை விட்டு வெளியே வரணும். இயேசு கிறிஸ்துவின் சுபாவம் நமக்கு வேணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுகிறவர். யார் வந்தாலும் அவளை அணைத்து கொள்ளுகிற தேவன். நம்மகிட்ட எத்தனை குறைவு இருந்தாலும் நம்முடைய குறைகளையே சொல்லி கொண்டிருக்காதபடி நம்மகிட்ட இருக்கிற நிறைவை சொல்லி நம்மை உற்சாகப்படுத்துகிற ஒரு ஆண்டவர். அப்படி அவர் உற்சாகப்படுத்தப்படுத்த நம்மகிட்ட உள்ள குறைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாய் நீங்கி ஒரு நிறைவுக்குள்ளே நம்ம வந்து விடுகிறோம். இதுதான் நம்முடைய மனதில் இருக்கணும். அதனால இயேசுவை போல மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற சுபாவம் இயேசுவே எனக்கு தாரும் என்று சொல்லி நம்ம கேட்கணும். உம்மை போல சுபாவம் எனக்கு தாங்க ஆண்டவரே, நானும் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுகிற, அன்பு காட்டுகிற, நேசிக்கிற ஒரு இருதயம் எனக்கு வேணும். யாரையும் குறை சொல்லி கழித்து கொண்டே இராதபடி, ஒதுக்கி கொண்டு இராதபடி, அன்பினாலே ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்படுகிற அந்த இருதயத்தை எனக்கு தாருன்னு கேட்கணும். அப்போ நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும். யோசித்து பாருங்க, நான் எப்பவுமே என்ன யோசித்து பார்ப்பேன், என்கிட்ட எவ்வளவு குறை இருக்குது அது உங்களுக்கு தெரியாது. என்கிட்ட நெருங்கிய பழகுனா சில குறைகளை நீங்கள் பார்க்க கூடும். நானும் உங்களை போல சாதாரண பாடுள்ள மனிதன். நான் வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதூதன் கிடையாது. என்கிட்ட உள்ள குறை எனக்கு தெரியும், இயேசுவுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளவு குறைவுள்ளவனாய் இருந்தாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை சரிப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி என்னை அழகாய் நடத்துகிறார். இதைத்தான் இயேசு கற்றுக் கொடுத்தார். நீயும் மற்றவங்களை பார்க்கும்போது குறைவுகளை பார்க்காதபடி அவருடைய நிறைவை பார்த்து அவளை ஏற்றுக்கொள் என்பதாக. அதே மாதிரி தான் இயேசுவின் சுபாவம் நமக்குள்ள வேண்டும்னு கேட்கணும். கேட்குறீங்களா? இயேசுவே, உம்மை போல நான் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல இருதயத்தை எனக்கு தாரும். மற்றவருடைய குறைகளையே பார்த்து பேசி கொண்டிருக்காதபடி நிறைவுகளை பார்த்து மகிழ்ச்சியோடு மற்றவங்களோடு ஐக்கியப்படுகிற அன்பை இருதயத்தை எனக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.